Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஆரி லேஸ் வச்சு எப்படி நம்ம கம் வச்சு செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் பீஸில் ஸ்லீவு, பேக் சைடு எல்லாமே நான் வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். இந்த லேஸ் தான் நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இந்த லேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆரி ஒர்க் லேஸ்ன்னு நிறையா மாடலில் வந்து ஃபேன்சி ஸ்டோர் ஷாப்பில் வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு மீட்ரு பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா. இந்த மாதிரி ஆரி லேஸ்க்கு வந்து இந்த மாதிரி பி செவன் தௌசண்ட்ங்கிற கம்மு வச்சு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அப்போ தான் என்ன வாஷ் பண்ணாலுமே நம்ம வந்து அது வந்து அதாவது வாஷிங் மிஷினில் போடாமல் ஜஸ்ட்டு லைட்டாக நம்ம வந்து வாஷ் பண்ணி போட்டால் தான் இது வந்து சேஃபாக இருக்கும். இந்த லேஸில் பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து பீட்ஸ் ஒர்க்கும் கார்னரில் வந்து ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நான் ஏற்கனவே செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து தையலுக்கான அளவு இந்த ரெண்டு லைன் விட்டுருக்கேன் பாருங்கள், அது வந்து தையலுக்கான அளவு. இப்போ வந்து அந்த கேர்வ் லைன்லலாம் எப்படி பெண்ட் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா அந்த கார்னரில் வந்து கட் பண்ணி விடணும். அதாவது அந்த டைமண்ட் ஷேப்புக்கு சென்டர் பாயிண்டில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒட்டணும் அப்படின்னா நீட்டாக இருக்கும். இப்போ அதை வந்து எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்லீவுக்கு வந்து ஒட்ட போகிறேன். ஸ்லீவில் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணியிருப்போம். அதில் இருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு முன்னாடி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸ்லீவ் வந்து ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து பிடிச்சடிக்கணும் அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு முன்னாடி வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பிடிச்சடிச்சாலுமேவும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த லேஸில் பார்த்திங்க அப்படின்னா நெட் கிளாத் கொடுத்துருப்பாங்க. அந்த நெட் கிளாத்தை ஃபோல்டு பண்ணி ஒட்டுனீங்க அப்படின்னா நெட்டில் தான் ஒட்டுமே தவிர அந்த லேஸில் வந்து செட் ஆகாது. இதை நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அந்த நெட் கிளாத்தை வந்து கார்னரை வச்சு கட் பண்ணிக்கோங்க. பிசுறு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீட்டாக இருக்கா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந் இதை வந்து நம்ம வந்து செட் பண்ணும்போது இதில் வந்து ஸ்லீவுக்கு வந்து சென்டர் பாயிண்டில் வந்து கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம வந்து ஒட்ட ஒட்ட போகிறோம். ஆனால் நெக் பீஸ்க்குங்கும்போது அந்த கர்வ் லைனில் வரப்போ நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஒட்டணும். இப்போ வந்து இந்த ஸ்லீவுக்கு பாருங்கள், செட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம இந்த கம்மை வச்சு எப்படி ஒட்டலான்றதை பார்க்கலாம். பேக் சைடு அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஒரு இடம் இல்லாமல் ஃபுல்லாக இந்த கம்மை வந்து ஃபில் பண்ணுங்க. இது வந்து அதே மாதிரி இந்த கம்மு யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அது உள்ளே வந்து நல்லா ஜாம் ஆயிரும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ இது ஃபுல்லாக நல்லா ஒட்டிட்டு இப்போ லைட், ஏன்னா கையில் ஃபுல்லாக ஒட்டுச்சு அப்படின்னா அது வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் கரெக்டாக எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை பார்த்து எங்கிட்டு நகலாமல் நம்ம வந்து வைக்கிறதுல தான் இருக்குது.
இதை ஃபுல்லாக நல்லா செட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கிறோம். இதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணும்போது அதே கலரு நூல் வச்சு நார்மல் நீடில் வச்சு நம்ம லைட்டாக கார்னரில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ நாங்கள் ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக செட் பண்ணி ஒட்டிட்டேன். இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது. நம்ம ஆரி ஒர்க் பண்ண மாதிரியே உள்ள டிசைனில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த நெக் பீஸில் நான் மூணு லைன் வரைஞ்சிருக்கேன். ஒன்று வந்து தையலுக்கான அளவு, மூணாவது லைன் பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக போட்டிருக்கேன். இதில் தான் நான் வந்து அந்த பீஸை வந்து செட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வந்து அடித்து திருப்பிட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த லேஸ் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணணும். நெக்குக்கு எவ்வளோ அளவோ அதை அளந்துக்கோங்க. அதே மாதிரி இதில் உள்ள நெட் கிளாத்தை வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சில பேர் இந்த நெட்டோடையே ஒட்டுவாங்க. ஆனால் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்ததில் அந்த நெட்டில் தான் அந்த கம்மு செட் ஆகுதே தவிர அந்த லேஸில் ஒட்டுற மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ அந்த நெட் கிளாத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம அது செட் ஆகுறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறையா மாடல் இருக்குது, நிறையா கலர்லலாம் இப்போ நிறையா அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம என்ன கலர் ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறோமோ அந்த கலரில் வாங்கி நீங்கள் மேக்ஸிமம் சாரீ கலர் வாங்கி வைக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து கார்னரில் இருக்கிற ஸ்டோன் எல்லாமே மல்டி கலர். என்னோடய சாரீ பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் கலர். ஸோ இந்த இது நல்லா இருக்குன்ட்டு இந்த செட் பண்ணி கரெக்ட் பண்ணி நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ இந்த ரெண்டு கார்னர் பீஸுக்கு சென்டரில் பார்த்தீங்களா, அந்த பீஸை நம்ம வந்து சிசர் வச்சு லைட்டாக அந்த பெண்டில் வந்து கட் பண்ணி விடணும். ரொம்ப கட் பண்ணி விட்டுறாமல் லைட்டாக அந்த பெண்டில் மட்டும் கட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எந்த இடத்துல நெக் பீஸு கேர்வ் லைன் வருதோ அந்த இடத்துல நல்லாவே நீங்கள் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நம்ம கம்மு வச்சு ஒட்டிட்டு அந்த கேர்வ் லைன் கொண்டு வர வர கரெக்டாக அது வந்து செட் ஆயிரும். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கம்மு வச்சு நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒட்ட ஆரம்பிப்போம். நார்மல் ஸ்டோன் ஒட்டுற கம் வந்து ஸ்டோனுக்கு தான் செட் ஆகுமே தவிர இந்த மாதிரி ஆரி ஒர்க் லேஸு, அதே மாதிரி கிளிப் ஸ்டோனு, இந்த மாதிரி ஸ்டோனுக்கெல்லாம் ஒட்டுறதுக்கு இந்த கம் தான் நல்லா யூஸ் ஆகுது. இல்லை வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கார்னர் பீஸ்லேயும் நல்லா சென்ட்ரு பாயிண்ட்லேயுமே நம்ம வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிறணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டே வந்தாலும் ஓகே தான். இல்லை ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு என் உங்களுக்கு வந்து இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக ஒட்டிட்டு நீங்கள் கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா மெயின் பீஸில் வந்து அந்த கம்மு ஒட்டிருச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒயிட் கலரில் அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நான் மேலேருந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு அந்த கேர்வ் லைன்லலாம் கரெக்டாக வச்சு பெண்ட் பண்ணி வரணும். கொஞ்சம் பொறுமையாக ஒட்டுனாத்தே இது வந்து பார்க்க ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். கேர்வ் லைனில் மட்டும் நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக ஒட்டணும். லைட்டாக ஒட்டிட்டு நல்லா அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தால் தான். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக நம்ம மார்க் பண்ண அளவுக்கு கரெக்டாக ஒட்டியாச்சு. எக்ஸஸாக இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து தையல் ஷோல்ட்ரு தையலுக்கான அளவு விட்டுருப்பீங்க. அதிலேருந்து ஒரு கால் இன்ச்சோ கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே. என்ன அப்படின்னா நான் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து அதை முன்னக்கூடியே நம்ம ஒரு ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டு நீங்கள் வந்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஷோல்ட்ரு வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து பா ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் கம்மு ஒட்டுற மாதிரி இருக்கும். இதுலேயுமே நான் என்ன பண்ணுவேன், இதுலேயுமே நான் வந்து நூல் வச்சு தைச்சிருவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.